வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலையும் அது கூடவே சுரக்காயும் போட்டு தான் இந்த குழம்பு செய்ய போகிறோம். இந்த மழை நேரத்தில் வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு செய்கிற அன்றைக்கி சைடிஷாக அப்பளம் மட்டும் வச்சுக்கிட்டால் போதும். ஏன்னா குழம்புலையே கொண்டக்கடலை இருக்குது, அது கூடவே நம்ம சுரக்காயும் போட்டிருக்கோம். இப்போ குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கப்பு வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். அதை ராத்திரியே நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஊறின கொண்டக்கடலையே திரும்ப நம்ம ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரில் ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இந்த கொண்டக்கடலை வந்து நான் நைட்டு ஊற போட்டுட்டு காலையில் பார்க்குறப்ப தண்ணி கலர் மாறாமல் அப்படியே இருந்துச்சு. ஒரு சில கொண்டக்கடலை பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் ஊற போட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணி வந்து லைட்டாக ப்ரௌன் கலராக மாறிடும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக போட்டு வச்சுக்கணும். இப்போ நம்ம செய்ய போகிற குழம்புக்கு வந்து சுரக்காய் வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாரத்தில் ரெண்டு மூணு தடவையாவது நம்ம சுரக்காய், சவு சவு, பூசணிக்காய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீர்க்காயை வந்து சமையலில் சேர்த்துக்கணும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த குழம்பு செஞ்சாலுமே அதில் ஏதாவது ஒரு காய் சேர்த்து தான் வந்து குழம்பு வைக்கிறது. குழம்பும் நமக்கு ருசியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ நம்ம சுரக்காயை வந்து தோல் சீவியாச்சு. இதை வந்து நமக்கு வேணுங்கிற சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் எப்படின்னா மதியானம் வந்து ஏதாவது ஒரு குழம்பு வச்சுட்டு அந்த குழம்பு மீதி இருக்கும் இல்லையா, அதை வந்து நைட்டு தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி குழம்பெல்லாம் இல்லாத அன்றைக்கி தான் வந்து டிஃபனுக்கு ராத்திரியில் சட்னி சாம்பாரெல்லாம் செய்கிறது. சுரக்காயெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அதை வந்து தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எங்களுக்கு இந்த அளவுக்கு போதுங்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய குடும்பமாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு காய் கூட சேர்த்து போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி காய் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சரி, இந்த தடவையும் குழம்பு வைக்கிறதுனால நம்ம வீடியோவை எடுப்போம்னு சொல்லிட்டு தான் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலஞ்சு வெள்ளைப்பூடு, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் தான் வந்து இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். குக்கரில் செய்கிறதா இருந்தால் கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்துக்கிட்டு எல்லாமே வதக்கி குக்கரில் சேர்த்து ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். ஆனால் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் ஒரு தடவையாவது பாத்திரத்தில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா தெரியும், அந்த டேஸ்ட்டுக்கும் இந்த டேஸ்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச வெங்காயம், வெள்ளைப்பூடி, இஞ்சியை தனியாக எடுத்து வச்சாச்சு. மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு தேங்காய் சில்லும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கொஞ்சமாக சோம்பு, கல்பாசி, அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பட்டை சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக சின்னதாக ஒரு பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே குழம்புக்கு தேவையான தக்காளி ஒரு மூணு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கொண்டக்கடலையில் வேறு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதையெல்லாம் ஞாபகம் வச்சு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து தக்காளி நல்லா கரைஞ்சி வரும். நம்ம போட்டிருந்த தக்காளி நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த பொடியில் வந்து நம்ம மிளகாய், மல்லி, ஜீரகம், சோம்பு, அது கூடவே விரலி மஞ்சள், பெருங்காயம், காஞ்ச கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கிறது. அந்த பொடியை சேர்த்துட்டு கையோடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வந்து நம்ம வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையை சேர்க்குறப்ப அந்த தண்ணியோடு தான் சேர்க்கணும். அப்போ தான் இந்த குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். லேசாக கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சுரக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். குறைஞ்சது பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷமாவது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற காயும் நல்லா வெந்திருக்கும். போட்டிருக்கிற மசாலா பொடியோட பச்சை வாசனையும் போய் குழம்பு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ காய் நல்லா நமக்கு வெந்துருச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு சொல புளியை ஊற வச்சுட்டு அதை கரைச்சி நம்ம இந்த குழம்போட சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கலாம். குழம்புல கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்தால் போதும். குழம்ப கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலையும் சுரக்காயும் போட்ட குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. நல்ல சூடான சாதத்தோடு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொண்டக்கடலை குழம்பு வைக்கிறப்ப வந்து நமக்கு காய்கறி வந்து தேவைப்படாது. ஏன்னா குழம்புலேயே காய், சுண்டல் எல்லாமே இருக்குது. துணைக்கு வந்து ஒரு அப்பளம் மட்டும் வறுத்து வச்சுக்கிட்டா போதும். இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி குழம்பு வகைகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கமாக சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.